ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த ஒரு வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழக அரசு இன்று அறிவித்திருக்கக்கூடிய பொங்கல் பரிசு தொகுப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த பொங்கலுக்கு தமிழக அரசு இரநூத்தி நாற்பத்தெட்டு கோடி நிதி வந்து ஒதுக்கியிருக்காங்க. தமிழக மக்களுக்கு என்னென்ன பரிசு பொருட்கள்லாம் வழங்க போகிறாங்க, எவ்வளவு ரொக்க பணம் வந்து வழங்க போகிறாங்க, எந்த வகையான ரேஷன் அட்டைதாரருக்கு, இதுதான் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். எந்த வகையான ரேஷன் அட்டைதாரர்களுக்கு எவ்வளவு ரொக்க பணம் கொடுக்க போகிறாங்க, நமக்கு ரொக்க பணமும் பரிசு தொகுப்பும் எந்த தேதிகள்லேருந்து நம்மளுடைய ரேஷன் கடைகளில் வாங்கிடலாம், இதற்கான டோக்கன் வந்து எந்த தேதியிலேருந்து வழங்க போகிறாங்க, எவ்வளவு ரூபாய் வந்து ரொக்க பணமாக தமிழக அரசு கொடுக்கறதுக்கான திட்டமிட்டிருக்கிறாங்க அப்படின்ற டீட்டெயில்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒரு வீடியோ சொல்கிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரை முழுமையாக பாருங்கள். யாருக்கெல்லாம் எவ்வளவு ரொக்க பணம் அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்படின்னா தான் இந்த பொங்கல் பரிசு தொகுப்பு சம்மந்தமான ரெகுலர் அப்டேட் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். மறக்காமல் இந்த ஒரு வீடியோவை லைக் பண்ணிடுங்க. நீங்கள் பண்ணக்கூடிய ஒவ்வொரு லைக்கும் எங்களுக்கு ரொம்பவே மோட்டிவேஷனாக இருக்கும். மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த நியூ இயர் பிறந்ததுலேருந்து தமிழக அரசு அன்னன்னைக்கு பார்த்தீங்கன்னா பல்வேறு புதிய புதிய அறிவிப்புகளை வந்து வெளியிட்டுட்டு வருது. ஸோ அதில் வந்து ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா இந்த பொங்கல் பரிசு தொகுப்பு தான். இந்த பொங்கலுக்கு, அதாவது பொது தேர்தல் வரக்கூடிய இந்த பொங்கலுக்கு தமிழக அரசு என்னென்ன பொங்கல் பரிசு தொகுப்பு மற்றும் பொங்கலுக்கான ரொக்க பணம் வந்து எந்தெந்த ரேஷன் அட்டைதாரர்களுக்கெல்லாம் வழங்கியிருக்காங்க, அதுதான் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அனைத்து வகையான ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் ரொக்க பணம் உண்டா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. குறிப்பிட்ட சில வகையான ரேஷன் அட்டைதாரர்களுக்கு மட்டும்தான் உண்டு அப்படின்றத தமிழக அரசு சொல்லியிருக்காங்க. அதே போல் பொங்கல் பரிசு தொகுப்பு என்னைக்கு வந்து கிடைக்கும், இதற்கான டோக்கன் வந்து நீங்கள் எப்படி வாங்கணும், ரேஷன் கடைகளில் போய் வாங்கணுமா, இல்லை வந்து உங்களுடைய வீட்டுக்கே கொடுப்பாங்களா, எந்தெந்த ஏரியாவுக்கு ஒரு நாளைக்கு எத்தனை பேருக்கு வந்து கொடுக்க போகிறாங்க, வார்டு வாரியாக வந்து எப்படி கொடுக்க போகிறாங்க அப்படின்ற டீட்டெயில்ஸும் வந்து பார்த்திங்க அப்படின்னா தமிழக அரசு வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ அது எல்லாமே நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரை பாருங்கள். ஸோ பொங்கல் பரிசு தொகுப்புக்கான அறிவிப்பு வந்து வெளியாயிடுச்சு. அதாவது பொங்கல் பரிசு தொகுப்பு அப்படின்றது கிடைக்க போகுது, என்னென்ன பொருட்கள் அப்படின்றதையுமே தமிழக அரசு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பொங்கல் பண்டிகை முன்னிட்டு குடும்ப அட்டை வைத்திருக்கும் அனைத்து பயனாளருக்கும் தலா மூவாயிரம் ரொக்க பணம் வழங்க தமிழக அரசு முடிவு செய்துள்ளதாக வெளியாகியுள்ள தகவல் பொதுமக்களிடையே மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஸோ கடந்த ஆண்டு பார்த்திங்கன்னா பொங்கல் பரிசு தொகுப்பில் அத்தியாவசிய பொருட்கள் மற்றும் கரும்பு, பச்சரிசி, வெல்லம் இது மட்டும்தான் வழங்கினாங்களே தவிர பொங்கல் பரிசு தொகுப்பு எதுவுமே வழங்கப்படலை அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். ஸோ இந்த முறை ஏன் வழங்குறாங்க அப்படின்னா, எப்பொழுதுமே தேர்தல் சமயத்தில் கண்டிப்பாக ரொக்க பணம் அப்படின்றது ஒன்று உண்டு. ஸோ கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலையும் பார்த்தீங்க அப்படின்னா இரண்டாயிரத்தி ஐநூறுரூபாய் உங்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்போடு கூட இரண்டாயிரத்தி ஐநூறுரூபாய் உங்களுக்கு வழங்கப்பட்டது. ஸோ எல்லாருமே, அதாவது அனைத்து வகையான ரேஷன் அட்டைதாரர்களும் வாங்குறாங்க. இந்த சர்க்கரை அட்டையை தவிர மற்ற சர்க்கரைக்காகவும் அட்ரஸ் ப்ரூஃபுக்காகவும் ரேஷன் அட்டை யூஸ் பண்ணுறவங்கள தவிர மற்ற எல்லாருக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா இரண்டாயிரத்தி ஐநூறுரூபாய் அப்படின்றது வந்து கொடுத்தாங்க. ஸோ பொங்கல் இந்த வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு மிகப்பெரிய மாற்றங்கள் கண்டிப்பாக உண்டாக போகுது. என்ன அப்படின்னா இந்த பொங்கல் பரிசு தொகுப்பு தான். ஏன்னா நமக்கு இந்த வருடம் தேர்தல் வரக்கூடிய காரணத்தினால பொங்கல் பரிசு தொகுப்பு அந்த முந்தைய தேர்தல் பணத்தை காட்டிலும் அதிகமாகத்தான் வந்து கண்டிப்பாக கொடுக்க போகிறோம். இதில் வந்து பல்வேறு தலைவர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒவ்வொருத்தவங்க மூவாயிரம் கொடுங்க, ஐயாயிரம் கொடுங்க, அந்த மாதிரியெல்லாம் வந்து நிறைய பேர் நிறைய விஷயங்களை வந்து சொல்லிட்டு வராங்க. அரசும் இதற்கான ஆலோசனைகளை பண்ணிட்டு வராங்க. அதாவது எவ்வளவு ரொக்க பணம் கொடுக்கணும், எவ்வளவு பொருட்கள் கொடுக்கணும் அப்படின்றத. ஸோ இரண்டு புள்ளி இரண்டு ஐந்து கோடி குடும்பங்கள் தமிழகத்தில் இருக்கின்றன ரேஷன் அட்டைதாரர்கள். இவர்களுக்கான டோக்கன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஜனவரி மூன்று, அதாவது நாளையில இருந்து இதற்கான டோக்கன் வந்து வழங்க போகிறாங்க. இதற்கான டோக்கன் வழங்கிட்டாங்க அப்படின்னா நீங்கள் உங்களுடைய ரேஷன் கடைகளில் அவங்க அந்த டோக்கனில் குறிப்பிட்டிருக்கக்கூடிய தேதியில் போய் நீங்கள் வாங்கணும். ஸோ இந்த பொங்கல் பரிசு தொகுப்பில் ஒரு கிலோ பச்சரிசி, சர்க்கரை, முழு கரும்பு, அதற்கப்புறமா அத்தியாவசிய பொருட்கள் அனைத்துமே அடங்கியிருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் பொங்கலுக்கு நமக்கு எப்போதும் தரக்கூடிய வேட்டி சேலை, வேட்டி சேலையுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த வருடம் கொடுக்க போகிறாங்க. அதாவது பச்சரிசி, கரும்பு, வெல்லம், அப்புறம் பொங்கலுக்கு தேவையான பொருட்கள், ரொக்க பணம் மற்றும் வேட்டி சேலை, இவை அனைத்துமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ரேஷன் கடைகளில் வாங்கியிருக்கலாம். ஸோ டோக்கனை பொறுத்தளவில் டோக்கன் வந்து நீங்கள் ரேஷன் கடைகளில் போய் வாங்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை. ஏன்னா ரேஷன் கடை ஊழியர்கள் அந்தந்த வார்டு வாரியாக, அதாவது வார்டு வாரியாக தான் நம்ம போய் வாங்குவோம். அதே போல் அந்தந்த வார்டு வாரியாக ஜனவரி மூன்றாம் தேதி, அதாவது இன்றிலிருந்து அந்தந்த வார்டு வாரியாக ஒரு நாளைக்கு நானூறு பேர் வீதம், அதாவது காலையில் இருநூறு பேருக்கும், காலையில் இருநூறு ரேஷன் அட்டைதாரர்களுக்கும், ஈவினிங் வந்து இருநூறு ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் மேனியாக ஒரு நாளைக்கு நானூறு ரேஷன் அட்டைதாரர்களுக்கு இந்த பொங்கல் பரிசு தொகுப்புக்கான டோக்கன் வழங்குறதுக்காக திட்டமிட்டுள்ளதாக வந்து சொல்கிறாங்க. ஸோ இதற்கான அச்சடிக்கும் பணி, இந்த பொங்கல் பரிசு தொகுப்புக்கான டோக்கன் அச்சடிக்கும் பணி வந்து ஆல்மோஸ்ட் உங்களுக்கு எண்பத்தஞ்சு சதவீதம் முடிஞ்சிடுச்சு. இன்னையிலிருந்து, அதாவது ஜனவரி மூன்றாம் தேதியில இருந்தே ஒவ்வொரு வீடு வீடாக வார்டு வார்டு வாரியாக உங்களுக்கு உங்களுடைய டோக்கன் வந்து வந்து சேரும். ஞாபகத்தில் வைத்துக்கொள்ளுங்கள், டோக்கன் வைத்திருக்கிறவர்களுக்கு மட்டும்தான் பொங்கல் பரிசு தொகுப்பு அப்படின்றது வந்து கிடைக்கும். ஸோ நீங்கள் டோக்கனை வாங்கி பத்திரமா வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஜனவரி பத்து தேதிகளுக்கு மேலே பொங்கல் பரிசு தொகுப்புக்கான டேட்டு வந்து உங்களுக்கு போட்டிருப்பாங்க. அதாவது உங்கள் வார்டில் உங்களுடைய அந்த டோக்கனில் எந்த டேட்டு என்ன டைமிங் போட்டிருக்காங்களோ அந்த டைமிக்கு நீங்கள் உங்களுடைய ரேஷன் கடைகளில் சென்று ரொக்க பணமும் பரிசு பொருட்களும் வாங்க திட்டமிட்டுள்ள இந்த மாதிரி தான். அதாவது கூட்ட நெரிசல் வந்துடக்கூடாது, ஏதாவது ப்ராப்ளம் வந்துடக்கூடாது அப்படின்றதுக்காகவே வந்து ஒவ்வொரு வந்து வார்டு வாரியாக ஒரு நாளைக்கு காலையில் நூறு பேர், ஈவினிங் நூறு பேர் அந்த மாதிரி திட்டமிட்டுள்ளாங்க. அதன்படி வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு கிடைக்க போகுது. டோக்கனை பொறுத்தளவில் எந்த வகையான ரேஷன் அட்டைதாரருக்கு கொடுக்குறாங்க அப்படின்னா அரிசி அட்டைதாரர்கள், இதுதான் வந்து ரொம்ப முக்கியம். ஸோ அரிசி வாங்கக்கூடிய ரேஷன் அட்டைதாரர்கள் அனைவருக்குமே வந்து பொங்கல் பரிசு தொகுப்பு அப்படின்றது கிடைக்கும். ஒரு சிலருக்கு லாஸ்ட் இயர்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சர்க்கரை வாங்கக்கூடியவர்கள் இல்லை முகவரிக்காக மட்டும் ரேஷன் அட்டைதாரர்கள் வைத்திருக்கிறவங்களுக்கு கிடைக்காம இருந்தது. ஆனால் இப்போ வந்து அந்த சர்க்கரை அட்டைதாரர்களுக்கும் பொருட்கள் வந்து கிடைக்கும் அப்படின்றத சொல்கிறாங்க. ஸோ ஆல்மோஸ்ட் எல்லா ரேஷன் அட்டைதாரர்களுக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா புதிதாக விண்ணப்பித்தவர்கள் நிறைய பேர் இருப்பீங்க, புதிதாக ரேஷன் அட்டை வாங்கியவர்கள் நிறைய பேர் இருப்பீங்க. அவங்களுக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா பொங்கல் பரிசு தொகுப்பு கிடைக்கும் அப்படின்றது தான் வந்து சொல்கிறாங்க. இந்த பொங்கல் பரிசு தொகுப்பு சம்மந்தமான ரெகுலர் அப்டேட்டுக்கு மறக்காமல் நம்மளுடைய சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணுங்கள். Thank you.